Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cyber Security, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
இல்ல ஒரே நிமிஷம். எதிர்கட்சி தலைவர்.
சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
சும்மா நேரா வச்சு பேசுங்க.
சரிங்க சார்.
இருங்க.
துரதிருஷ்டவசமா சில மனித மிருகங்கள் வந்து கடுமையாக தாக்குனதுனால உங்களுடைய மகன் அஜித்குமார் அவர்கள் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க. தைரியமா இருங்கம்மா.
ஆமாங்க சார்.
உங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும், நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம்.
தாங்க முடியாததுதான் சார், ரொம்ப வேதனை.
இது மீள முடியாத துயரம். ஒரு தாய் வந்து தன்னுடைய மகனை இழக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம்.
ஆமாங்க சார்.
இது யாராலையும் மன்னிக்க முடியாதது.
ஆமாங்க சார்.
இதை வந்து பெற்ற தாய்க்கு தான் அந்த வழி தெரியும். அதனால் வந்து நீங்கள் வந்து மனம் தளராமல் எவ்வளோ ஆறுதல் சொன்னாலும் அது ஈடாகாது.
வீடு.
இருந்தாலும் நீங்கள் இருக்கின்ற குடும்பத்தில் இருக்கிறவங்க மன நிம்மதி இருக்குது, நீங்களும் நிம்மதியாக இருந்தால் தான் அவர்களும் இருப்பாங்க. அதனால் நாங்கள் உங்களுக்கு முழு துணையாக இருக்கிறோமா. இதை நீதிமன்றத்திலையும் அதிமுக சார்பாக வழக்கு தொடர்ந்துருக்கோம். நீதிமன்றத்தின் மூலமாக நீதி நிலைநாட்டப்படும், உங்களுக்கு நியாயம் கிடைக்குமா.
என்றென்றும் துணை நிற்கிற எங்கள் நமது புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா அவருடைய நல் உத்தரவுக்கிணங்க எங்கிருந்து உத்தரவிட்டாலும் அது மிகச்சிறந்த உத்தரவாக மக்கள் பிரச்சனையை மக்கள் உறுதுணையாக இருக்கிற பிரச்சனையை ஆசி வழங்கிக் கொண்டிருக்கிற அந்த இருவரையும் வணங்கி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழகத்தின் முதலமைச்சர் அறிஞர் எடப்பாடியாருடைய நல் உத்தரவுக்கிணங்க இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அஜித்குமார் மறைவில் கொலை செய்யப்பட்ட நடைபெற்றுக் கொண்ட கண்டன கூட்டத்தில் தலைமையேற்றிருக்கிற சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர், ஆற்றல் மிகு இனிய சகோதரர், சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன் அவர்களே, இங்கே உங்கள் மத்தியிலே கண்டன உரை சிறப்பாக ஆற்ற இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் போற்றுதலுக்குரிய அம்மா பேரவை செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர், திருமங்கலம் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் இனிய சகோதரர் RB Udhayakumar அவர்களே, இங்கே உங்கள் மத்தியிலே கண்டன உரையாற்ற இருக்கிற பெருமதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய போற்றுதலுக்குரிய பிஜேபியுடைய முன்னணி தலைவர் இனிய அண்ணன் எச் ராஜா அவர்களே, இங்கே உங்கள் மத்தியில் உரையாற்றிய முன்னாள் அமைச்சர் போற்றுதலுக்குரிய இனிய அண்ணன் பாஸ்கரன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் பெரிய உள்ளான் என்ற செல்வம் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ராஜ் சத்யன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அருமை சகோதரர் மாணிக்கம் அவர்களே, சதன் பிரபாகர் அவர்களே, சரவணன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ சகோதரி கற்பகம் அவர்களே, அருமை போற்றுதலுக்குரிய சோழவந்தான் முன்னாள் எம்எல்ஏ கருப்பையா அவர்களே, அருமை சகோதரர் பிஜேபியில் வந்து உங்கள் மத்தியிலே உரையாற்றிய போற்றுதலுக்குரிய பெருங்கோட்ட பொறுப்பாளர் நரசிங்க பெருமாள் அவர்களே, போற்றுதலுக்குரிய இங்கே வந்திருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த பகுதி நிர்வாகிகள் போற்றுதலுக்குரிய இனிய சகோதரர் புவனேந்திரன் அவர்களே, நாகரத்னம் அவர்களே, சோனி ரவி அவர்களே, அருமை சகோதரர்கள் வருகை தந்திருக்கிற சிவகங்கை மாவட்டம் மற்றும் மதுரையில் வருகை தந்திருக்கிற அதிமுக மாவட்ட கழக நிர்வாகிகளே, ஒன்றிய கழக செயலாளர்களே, அணி செயலாளர்களே, பொறுப்பாளர்களே.
அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் பயத்தால் கப்பப்பட்டு யாரும் வாய் திறக்க மறுக்கின்ற அளவிற்கு. ஏன்னா அதுக்கு முதனா நான் மீடியால பார்க்கிறேன், அவர்கள் தைரியமாக ஊடகத்துல உண்மைகளை பேசிய ஒரு குடும்பம். அந்த மகனை இழந்து வருத்தத்தில் இருக்கின்ற தாய், சகோதரன் எல்லாரும் பார்த்தீங்கன்னா, நான் வெளியில காலை வைக்கும்போதே யாரோ மிரட்டி இருக்கணும் போல தோணுது அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே அங்க கட்சிக்காரங்களாம் இல்லை, எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய ஒருவர் வந்து சேங்கை மாறன் தான் அப்படின்னு பேரு சொன்னார். எனக்கு நான் அந்த பேரு கேட்டதும் எனக்கு ஒரு பழக்கம் உண்டு, உண்மையா இருந்தது அதை நான் நம்பிட்டேன்னா எவர் எதிர்த்தாலும் அதை பத்தி நான் கவலைப்படுறது கிடையாது. உடனே ஊடகத்தினரை அழைத்து சேங்கை மாறன் அந்த குடும்பத்தை மிரட்டி இருக்கிறார், பேரம் செய்திருக்கிறார் என்று தகவல் இருக்கு. ஆனா என்னோட ஒரு கேள்வி, யார் உயிரிழப்புனாலும் அது வருந்தத்தக்கது. சாத்தாங்குளத்துக்கு ஓடிப்போன இந்த முதலமைச்சரின் குடும்பம் ஏன் வரல திருப்புவனத்துக்கு? யோசிச்சு பாருங்க. சாத்தாங்குளத்துக்கு போனீங்கல்ல, உங்க குடும்பமே போச்சு, உங்க சகோதரி போனாங்க. நான் அதை குறை சொல்லலை. நான் அந்த மீடியாலே சொல்லியிருக்கேன், உயிர் இழப்பு யாராயிருந்தாலும் வருத்தம் தான்யா.
அது தப்பு தான். ஆனால் முதலமைச்சருடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் குடும்பம் எல்லாரும் ஓடுனீங்க, ஏன் இங்க வரல? அதுக்கப்புறம் ஏற்கனவே லேசா கோடிட்டு காட்டியிருக்கார் நம்ம சகோதரர் செந்தில்நாதன் அவர்கள். 6 மாசமா இங்க எஸ்பியா ஒருத்தர் இருந்தார், இப்ப காத்திருப்போர் பட்டியல்ல இருக்கார். ஆனா சட்டம் என்ன சொல்லுது? Abetment to murder is equally a crime like murder.
எந்த நிலையிலே இருக்கிறது என்று எல்லோரும் கேட்பவர்களுக்கு இங்கே உறுதியாக, இரும்பை விட உறுதியாக, கரும்பை விட இனிப்பாக கூட்டணி இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் இருகரம் கூப்பி இங்கே எல்லோரையும் வருக வருக இந்த கண்டன உரையில எல்லோரும் பங்கேற்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு நடைபெற்ற சம்பவங்களை என்னை விட தெளிவாக செந்தில்நாதன் அவர்கள் எடுத்து சொன்னார்கள். இந்த மண்ணின் மைந்தர்கள் எல்லோரும் எடுத்து சொன்னார்கள். கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதல் கண்டன அறிக்கையை வெளியிட்டார்கள். அதைத் தொடர்ந்து நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். இப்ப நமக்கு என்ன சந்தேகம், இப்ப இந்த அஜித்குமாருடைய அந்த திருவுருவ படத்தை நம்ம பார்க்கிறோம். கையில எல்லாரும் பிடிச்சிருக்கிறாங்க. உலக அளவுல இது நீதி கேட்டு ஒரு போராட்டம். அந்த பையனை பார்க்கிற போது மடப்புரம் காளியாத்தா கோயில்ல காவலாளின்னு சொல்றாங்க. ஆனா பாக்குற போது இந்திய ராணுவத்துக்கே தகுதி உள்ள ஒரு மிடுக்கான அஜித் குமாராகத்தான் நம்ம பார்க்கிறோம். அந்த போட்டோ அப்படிதான் இருக்குது. யாரும் கோயில் காவலாளி தற்காலிக பணியாளர்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு ராணுவ மிடுக்கோடு இருக்கக்கூடிய அந்த அஜித்குமார் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்மளோட இருந்தாரு, இப்ப இல்லை. இது யார் செய்த பாவம்? இந்த காவல்துறையா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினா? இப்ப ஸ்டாலின் 4 நாட்களா போராடுறாரு. எதுக்கு தெரியுமா? அஜித்குமாருக்கு நியாயம் கற்பித்து கொடுப்பதற்காக அல்ல, இதுல மாட்டிக்கிட்ட அவருடைய காவல்துறையை காப்பாற்றுவதற்காக. அட சண்டாளர்களா, ஒரு உயிர் பறி போனது, அதுவும் 10 மாதம் ஒரு தாய் வயிற்றிலே சுமந்து பெற்ற அந்த அஜித்குமார் நம்மோடு இல்லையே. அந்த அடிப்படை மனிதாபிமானம் கூட ஒரு முதலமைச்சரிடத்துல நாம் எதிர்பார்க்க முடியாத ஒரு காட்டு தர்பார் ஆட்சி இந்த தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுக மற்றும் பாரதிய ஜனதாவின் ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுக மற்றும் பாரதிய ஜனதாவின் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
இளைஞர் படுகொலைக்கு நீதி வேண்டி போராட்டம்.
இளைஞர் படுகொலைக்கு நீதி வேண்டி போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இளைஞர் அஜித்குமார் கொலைக்கு காரணமான
இளைஞர் அஜித்குமார் கொலைக்கு காரணமான
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அஜித்குமாருடன் சேர்த்து 25 லாக்அப் மரணங்களை
அஜித்குமாருடன் சேர்த்து 25 லாக்கப் மரணங்களை
நிகழ்த்தி அராஜகம் செய்யும்
நிகழ்த்தி அராஜகம் செய்யும்
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அஜித்குமாரை சித்திரவதை செய்து கொலை செய்த
அஜித்குமாரை சித்திரவதை செய்து கொலை செய்த
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
கண்டி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cyber Security, VLSI Design, MBA and more. Counseling code 1126.